எனது ஆய்வுகள் நமது கடவுளரின் ஆசிகளோடு நிகழ்கிறது என்பதற்கு ஜெயின தீர்த்தங்கரர்கள் பற்றிய ஆய்வும் அந்த ஆய்வின் விளைவும் ஆய்வு செய்யச் சொன்ன நேயரின் பெயருமே சான்றாக உள்ளன. இதுபோன்று கடந்த மூன்றாண்டுகளாக நிகழ்ந்த பல பல அற்புதங்களை ஏற்கனவே விவரித்துள்ளேன். இப்போது இந்த ஆய்வு செய்யச் சொன்னவர் பெயர் அக்ஷய கோகுல்ராம். ஆய்வு செய்யச் சொன்ன செய்தி ஜெயின தீர்த்தங்கரர்கள் பற்றியது. ஆய்வின் விளைவு திருவள்ளுவர் என்பது முருகனும் கிருஷ்ணனும் தான் என்ற பேருண்மை. இவற்றுக்கிடையிலுள்ள தொடர்பை இப்போது காண்போம். அக்ஷயம் என்றால் தங்கம் என்று பொருள். அக்ஷய திரிதை என்ற தங்கம் வாங்கும் திருவிழா பரசுராமனுக்கானது என்பதை ஏற்கனவே கண்டோமல்லவா? ஆக அக்ஷய என்பது பரசுராமனை குறிக்கிறது. பரசுராமனின் காலத்திற்கு பிறகு அவனது நினைவாக உருவாக்கப்பட்ட கற்பனை மனிதன்தானே மகாவீர். அவனின் பெயரால் தானே ஜெயின மதம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அந்த ஜெயினத்தின் தீர்த்தங்கரர்களைத்தானே அக்ஷய கோகுல்ராம் ஆராயச் சொன்னார். ஆக அவரது பெயரில் உள்ள அக்ஷய என்ற சொல்லுக்கும் இந்த ஆய்விற்கான சம்பந்தமும் இப்போது புரிகிறதா? அடுத்து கோகுல் என்பது கிருஷ்ணனை குறிக்கிறது என்பதை அனைவரும் அறிவோம். ஆனால் இங்கு ராம் என்பது யாரை குறிக்கிறது? அறம் என்ற முருகனின் பெயரை கொண்டுதான் யூதர்கள் சமஸ்கிருத புராணங்களை எழுதிய ஐந்தாம் நூற்றாண்டில் ராமனுக்கு பெயர் வைத்தனர் என்று ஏற்கனவே கண்டோமல்லவா? ஆக இங்கு ராம் என்பது ராமனை குறிக்கவில்லை, மாறாக முருகனைத்தான் குறிக்கிறது. ஆக கோகுல் ராம் என்பது கோகுல் அறம் என்று கிருஷ்ணனையும் முருகனையும் சேர்த்தே குறிக்கிறது. இந்த இருவரும் தானே திருவள்ளுவர் என்ற உருவகம். ஆக ஆய்வு செய்ய சொன்ன தலைப்பான ஜெயின தீர்த்தங்கரர்களை அக்ஷய என்ற மகாவீரரை குறிக்கும் பெயரும் அந்த ஆய்வின் விளைவாகிய திருவள்ளுவரின் உண்மை அடையாளத்தை கோகுல்ராம் என்ற பெயரும் குறிக்கின்றன. இப்படி கச்சிதமாக பொருந்தி இருப்பது எதை காட்டுகிறது? இது கடவுளரின் அருளால் நிகழ்கிறது என்பதை நமக்கு அறிவுறுத்தத்தான், குறிப்பாக எனக்கு அறிவுறுத்தத்தான் இப்படி பெயரும் நிகழ்வும் பொருந்தி வந்துள்ளது. சரி, இப்போது இந்த விடயத்திற்கான மற்ற செய்திகளை காண்போம். திருக்குறள் என்பது ஒரு ஆசீவகர் எழுதிய பொதுவான நீதிநெறி நூல் என்று நான் பல ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செய்திருந்தேன். அதனால் இந்த குறட்பாக்களின் உண்மையான பொருளை ஆசீவக நோக்கில் சரியாக எழுத வேண்டும் என்ற எண்ணமும் திருக்குறளின் காலத்தையும் சரியாக கணிக்க வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்துள்ளது. ஆனால் இதை ஆசீவகத்தை தாபித்த முருகனால் ஆக்கப்பட்ட ஆசீவக அறநெறி நூல் என்று நான் கருதவில்லை. அதற்கு காரணம் இதில் இடம்பெற்றுள்ள இந்திரன் பற்றிய நேரடி குறிப்புதான். ராவணனின் மகனான இந்திரன் காலத்தால் முருகனுக்கு பிறகான சித்தர் அல்லவா? மேலும் அடியளந்தான் என்ற விஷ்ணுவாக அன்று நான் கருதிய கடவுள் பற்றிய குறிப்பும் இருந்ததால் இது விஷ்ணுவின் காலமான கிமு ஆயிரத்தி எண்ணூறுக்கு பிறகே எழுதப்பட்டிருக்கலாம் என்று முதல் கட்டமாக முறையான ஆய்வை தொடங்குவதற்கு முன்பாகவே கருதியிருந்தேன். இடையில் ஐயா இளங்குமரனார் அவர்கள் அடியளந்தான் என்பதை வாமன அவதாரத்தோடு இணைத்து பேசியிருந்தார். இளங்குமரனார் அவர்களுக்கு விஷ்ணு ஒரு விண்ணாய்வு சித்தர் என்பதும் அடியளந்தான் என்பதின் உண்மை பொருளும் தெரியாது என்பது போலவே திருக்குறளை எழுதியவருக்கும் தெரியாதிருந்து அவர் வாமன அவதாரம் அடியளந்த புராணத்தின் அடிப்படையில் திருக்குறளை யாத்திருந்தால் அந்த வாமன அவதாரம் என்பது ஆதிசங்கரன்தான் என்பதால் அவனது காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டுதான் என்பதால் திருக்குறளை பத்தாம் நூற்றாண்டு வாக்கில் படைக்கப்பட்ட நூலாக கூட கருத வாய்ப்பிருந்தது. ஆக திருக்குறளில் வரும் அடியளந்தான் என்பது விஷ்ணுவா ஆதிசங்கரனா என்ற ஐயத்தின் காரணமாக ஒவ்வொரு குறளின் கருத்தையும் காலத்தோடு பொருத்தி ஆய்வு செய்து திருக்குறளில் விடுபட்ட பல வரலாற்று செய்திகளையும் கருத்தில் கொண்டு திருக்குறளின் உண்மையான காலத்தை கணிக்க எண்ணியிருந்தேன். ஆனால் நேரமின்மையால் இதுநாள் வரை திருக்குறள் பற்றிய முறையான ஆய்வை தொடங்காமல் இருந்தேன். தற்போது கடவுளரின் அருளால் சற்றும் சிரமமில்லாமல் மிக எளிதாகவும் துல்லியமாகவும் திருக்குறளின் காலத்தை மட்டுமல்ல திருவள்ளுவர் யார் என்றும் கூட கண்டுவிட்டோம். இதற்கு காரணமாக இருந்தது ஜெயின மதத்தின் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் பற்றிய ஆய்வுதான். ஐந்தாம் தமிழர் சங்கம் சமீபத்தில் இந்திர விழா கொண்டாடிய போதுதான் முருகன் ஹைட்ரஜன் பலூனில் உலகைச் சுற்றி பறந்தார் என்றும் உலகை முதன் முதலாக அளந்தவர், அதாவது பூமியின் சுற்றளவு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மைல்கள் என்று அளந்தவர், அதாவது உலகளந்த பெருமாள் என்பது முருகன்தான் என்றும் அதனால் திருக்குறளில் வரும் அடியளந்தான் என்பது முருகனையே குறிக்கும், விஷ்ணுவை குறிக்காது என்பதாலும் திருக்குறளில் இந்திரனின் பெயர் நேரடியாகவே குறிக்கப்படுவதால் அது இந்திரன் காலத்திற்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் எழுதப்பட்டிருக்கலாம் என்று திருவள்ளுவரின் காலத்தை விஷ்ணு காலத்திற்கு முன்பாக நகர்த்தினேன். அதாவது திருக்குறளின் காலத்தை இராமாயண காலம் வரை கொண்டு செல்ல முடியும் என்று கருதினேன். இப்போது இது மகாபாரத கிருஷ்ணனால் தொகுக்கப்பட்டது என்றும் அதில் உள்ள கருத்துக்கள் பெரும்பாலானவை ஆசீவக நெறியாக முருகனால் அருளப்பட்டது என்றும் சற்றும் எதிர்பாராத விதமாக குந்தகுந்தாச்சாரியார் மூலமாக நிறுவியுள்ளோம்.
திருக்குறளின் ஆசான்கள் முருகனும் கிருஷ்ணனும் தான் என்று குறிக்கும் வகையில் நிறையவே ஆதாரங்கள் உள்ளன. இவர்களோடு திருக்குறளை இதுவரை இணைத்து பார்க்காததால் கொட்டி கிடந்த இந்த ஆதாரங்கள் இதுநாள் வரை நமது கண்களில் படவில்லை. அந்த ஆதாரங்களை இப்போது ஒவ்வொன்றாக பார்ப்போம். முருகன் குமரிக்கண்டத்தில் ஆயராக இருந்தார். இலங்கையில் விவசாயியாக மாறினார். கிருஷ்ணன் தமிழகத்தில் ஆயராக அறியப்படுபவர். பால் என்பது கோமாதா அருளும் அமுதம். அந்த வகையில் திருக்குறளின் அத்தியாயங்களை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று அழைத்து இவற்றை படைத்தவர் ஆயர் குலத்தவர்தான் என்ற அடையாளத்தை கிருஷ்ணரோ அல்லது பிற்காலத்தில் படியெடுத்தவரோ விட்டு சென்றுள்ளனர். ஆக இது முதல் ஆதாரம். திருவள்ளுவர் மயிலாப்பூரில் பிறந்தார் என்று திருவள்ளுவருக்கு அங்கு ஒரு கோயில் கட்டியுள்ளான் பிராமணன். மயிலின் பெயரில் உள்ள மயிலாப்பூர் என்பது முருகனை குறிக்கும் ஊர்தானே. தமிழரின் வரலாற்றை அடித்த பிராமணன் திருவள்ளுவர் முருகன்தான் என்பதை மறைமுகமாக குறிக்கத்தான் அவர் மயிலாப்பூரில் பிறந்தவராக கதை கட்டி அங்கு திருவள்ளுவருக்கு கோயிலும் எழுப்பியுள்ளான். இது இரண்டாவது ஆதாரம். ஜெயினத்தின் குந்தகுந்தாச்சாரியார் மூலமாகத்தானே திருவள்ளுவரின் உண்மை அடையாளம் முருகனும் கிருஷ்ணனும் என்று கண்டோம். அந்த குந்தகுந்தாச்சாரியார் சமயசாரம் என்ற நூலையும் எழுதியுள்ளார் என்பது ஒரு வியப்பான யதார்த்தம். சமயம் என்பது தமிழோடு மட்டுமே தொடர்புடைய சொல் என்பதும், இது ஆசீவகத்தின் ஆறுகால பூசையை குறிக்கும் சொல் என்பதும், இந்த சொல்லுக்கான உரிமையாளர் முருகன் மட்டுமே என்பதும், திருவள்ளுவராக ஜெயினர்கள் கருதும் குந்தகுந்தாச்சாரியார் என்பது முருகன்தான் என்று உறுதியாக குறிக்கிறது. இது மூன்றாவது ஆதாரம். அடுத்ததாக சங்கத்தம்பிகளிடம் திருவள்ளுவர் என்பது முருகனும் கிருஷ்ணனும் தான் என்று நான் விளக்கிய போது அவர்கள் அதற்கு கூடுதல் சான்றுகளை கொடுத்தனர். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திருவாரூர் ஆழித்தேரும் வடிவமைக்கப்பட்டு அந்த தேரில் திருவள்ளுவர் வீற்றிருப்பது முருகனைத்தான் குறிக்கிறது என்றனர். ஏனென்றால் திரு ஆரூர் எனும் திருவாரூர் என்பது முருகனை குறித்த ஊர்தான். தேர்களிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் ஆழித்தேர் என்பது முருகன் நீரூழியிலிருந்து தப்பி வந்ததை குறிக்கும் உருவகம்தான். திருவாரூர் கோயிலின் ஐந்து ஏக்கர் பரப்பளவிலான குளமும் அதன் நடுவில் உள்ள சிவாலயமும் குமரிக்கண்டத்தைத்தான் குறிக்கிறது. அந்த கோயில் சிவனுக்கும் முருகனுக்கும் கட்டப்பட்ட கோயில்தான்.
ஆனால் அதை பிராமணன் பரசுராமனுக்கும் ராமனுக்குமான கோயிலாகத்தான் பாவிக்கின்றான். இந்த செய்தியை பிறகு வேறொரு விழியத்தில் விழாவாரியாக பார்ப்போம். முருகனுக்கும் ஆழித்தேருக்குமான தொடர்பாலும் முருகன்தான் திருவள்ளுவர் என்பதாலும் தான் வள்ளுவர் கோட்டத்தில் திருவாரூரின் ஆழித்தேர் இடம்பெற்றுள்ளது. வள்ளுவர் கோட்டத்தை நிர்மாணித்த கருணாநிதி திருவாரூரைச் சேர்ந்தவர் என்பதால் திருவாரூர் தேரை அங்கு நிர்மாணித்தார் என்பது பிராமணன் விடும் கப்சா. கருணாநிதியின் ஊர் திருக்குவளைதானே ஒழிய திருவாரூர் அல்ல. மேலும் நாத்திகரான அவர் ஒரு கோயிலின் அடையாளத்தை வள்ளுவரோடு இணைத்திருக்க முடியாதல்லவா? ஆக வள்ளுவர் கோட்டத்தை கட்டச் சொன்னதே பிராமணர்கள்தான். கருணாநிதியை கட்டச் சொல்லிவிட்டு கட்டி முடித்ததும் அதை கருணாநிதி படாடோபமாக திறக்கும் தருவாயில் கருணாநிதியின் ஆட்சியை கலைத்துவிட்டு குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி அகமதை கொண்டு வள்ளுவர் கோட்டத்தை பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திறந்து வைத்தனர் பிராமணர். இந்த விளையாட்டு எதற்கு என்று நமக்கு புரியவில்லை. கருணாநிதியை திருதராஷ்டிரனாக மட்டுமில்லாமல் முருகனாகவும் கிருஷ்ணனாகவும் கூட பிராமணர் பாவித்தனர் என்பதை தம்பி சிவா நான் ஆச்சரியப்படும் அளவுக்கு விளக்கினார். அதை பிறகு பார்ப்போம். ஆக வள்ளுவர் கோட்டத்தில் திருவாரூர் முருகனின் ஆழித்தேர் இடம்பெற்றுள்ளது திருவள்ளுவர் என்பது முருகன்தான் என்பதை மேலும் நிறுவுகிறது. இது நான்காவது ஆதாரம். அந்த வள்ளுவர் கோட்டம் கட்ட திருவண்ணாமலையிலிருந்துதான் கற்களை கொண்டு வந்தனர் என்ற செய்தி திருவள்ளுவர் முருகன்தான் என்பதற்கு கூடுதல் ஆதாரம். ஏனென்றால் திருவண்ணாமலை என்பதே முருகனின் பெயரால் உள்ள ஊர்தான். அண்ணல் என்பது முருகனை குறிக்கும் பெயர்தான். முருகன் அக்னிதேவன் என்பதும் பஞ்சபூதங்களில் நெருப்பை குறிக்கும் ஊர் திருவண்ணாமலை என்பதும் முருகன் விவசாயத்திற்காக பனங்காட்டை கொளுத்தியதை நினைவு கூறும் திருவண்ணாமலையார் தீபம் என்பது முருகனை குறிப்பதாலும் திருவண்ணாமலை என்பது முருகனின் ஊர்தான். வள்ளுவர் கோட்டம் கட்ட திருவண்ணாமலையை காட்டிலும் அருகில் உள்ள ஊர்களிலிருந்து கற்களை எடுத்து வராமல் திருவண்ணாமலையிலிருந்து எடுத்து வந்ததும் அதை முக்கிய செய்தியாக குறிப்பிடுவதும் திருவள்ளுவர் முருகன்தான் என்பதற்கு ஐந்தாவது ஆதாரமாகிறது. முருகனுக்கும் பனை மரத்திற்கும் உள்ள தொடர்பை நாம் அறிவோம். பாகுபலி திரைப்படத்தில் கூட இந்த தொடர்பை காட்சிப்படுத்தி இருப்பார்கள். நுங்கம்பாக்கம் என்பது பனைமரத்தோடு தொடர்புடைய ஊர் என்று சுவாதி ராம்குமார் சடங்கு கொலை பற்றிய விடயத்தில் நான் குறிப்பிட்டது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அதனால்தான் பனைமரத்தை குறிக்கும் பெயர் கொண்ட நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் எழுப்பப்பட்டது. இது ஆறாவது ஆதாரம். வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்டுள்ள பகுதி முன்பு ஏரியாக இருந்த பகுதி என்பதும் இது குமரிக்கண்டத்தையும் திருவாரூர் கோயிலின் குளத்தையும் குறிக்கலாம் என்பதும் திருவள்ளுவர் என்பது முருகன்தான் என்பதை குறிக்கும் ஏழாவது ஆதாரம்.
கன்னியாகுமரி கடலில் கருணாநிதி திருவள்ளுவருக்கு சிலை எழுப்பியது நினைவுள்ளதா? இதுவும் பிராமணன் சொல்லி கருணாநிதி செய்ததுதான். குமரிக்கடலில் திருவள்ளுவருக்கு சிலை எழுப்பியது முருகன் குமரிக்கண்ட மனிதர் என்பதை குறிக்கத்தான். இது திருவள்ளுவர் என்பது முருகன்தான் என்பதற்கு எட்டாவது ஆதாரம். குமரியின் திருவள்ளுவர் சிலை சார்ந்த ஒரு முக்கியமான செய்தியையும் சங்கத்தம்பிகள் எனக்கு சொன்னார்கள். திருவள்ளுவர் சிலையை அமைப்பதற்காக பாண்டு என்ற கப்பல் பயன்படுத்தப்பட்டதாம். அந்த பாண்டு என்ற கப்பலை கூட கொச்சியிலிருந்துதான் வாங்கினார்களாம். பார்த்தீர்களா? மகாபாரத கிருஷ்ணனுக்கும் பாண்டவர்களுக்கும் உள்ள தொடர்பை அறிவோமல்லவா? மேலும் உலகின் முதல் பாண்டியரே முருகன்தானே. சரி, அந்த கப்பலை ஏன் கொச்சியிலிருந்து வாங்க வேண்டும்? ஏன் ராமேஸ்வரத்திலிருந்து வாங்கவில்லை? ஏன் சென்னையிலிருந்து வாங்கவில்லை? காரணம் உள்ளது. கொச்சிக்கு அருகில்தான் குருவாயூர் உள்ளது. குருவாயூர் என்பது கிருஷ்ணனுக்கான ஊர்தானே. அதனால்தான் கொச்சியிலிருந்து பாண்டு என்ற கப்பலை வள்ளுவர் சிலை உருவாக்கவென்று வாங்கியதும் இல்லாமல் அதை முக்கிய செய்தியாகவும் கூட குறிப்பிடுகின்றனர். ஆக திருவள்ளுவர் என்பது முருகனும் கிருஷ்ணனும் என்பதற்கு இது ஒன்பதாவது ஆதாரம். சிவனை கடவுளாகவும் சப்த மாதாக்களை தத்துவார்த்த தெய்வங்களாகவும் கொண்டு சமணம் என்ற சமயத்தை தாபித்த முருகன் அந்த சமயத்திற்கான வாழ்க்கை நெறிகளையும் வகுத்திருக்க வேண்டுமல்லவா? திருக்குறள் ஆசீவக நெறிகளைச் சொல்லும் நூல் என்று நான் கண்டிருந்தாலும் அதை எழுதியவர் ஒரு வள்ளுவ பறையர் என்று கூறப்பட்டதால் இது மிகவும் பிற்காலத்தில் ஒரு பறையரால் எழுதப்பட்ட ஆசீவக நெறிநூல் என்று நான் கருதினேனே ஒழிய இது ஆசீவகத்தின் மூல நெறிநூல் என்று நான் கருதவில்லை. அப்படி நம்மை குழப்ப வேண்டும் என்பதால் தான் திருவல்லவரை திருவள்ளுவர் என்று திரித்தான் பிராமணன். திரு என்பது தீயின் உருவாகிய முருகனை குறிக்கும். வல்லவர் என்பது மகாபாரத போரை சாமர்த்தியமாக நடத்தி வெற்றி கண்ட கிருஷ்ணனை குறிக்கும். இரண்டையும் சேர்த்து திரு பிளஸ் வல்லவர் திருவல்லவர் என்பதை திருவள்ளுவர் என்று மாற்றி வள்ளுவர்கள் பறையர்கள் என்பதால் இதன் மூலத்தை நாம் காண முடியாத வகையில் தில்லுமுல்லு செய்தனர் பிராமணர். முருகனின் கூறல், அதாவது திருவின் கூறல், அதாவது திருக்கூறல் என்பதை திருக்குறள் என்று மாற்றி சிதைத்தான் பிராமணன். உலகின் முதல் சமயமான ஆசீவகத்தின் நெறிநூலான திருக்குறளை அடியொற்றித்தான் அத்தியாயங்கள், அதிகாரங்கள், வசனங்கள் என்று பைபிள் மற்றும் குரான் போன்றவையும் இயற்றப்பட்டன. இஸ்லாம் ஆசீவகத்தின் பாலைவன வடிவம் என்றேனல்லவா? திருக்கூறல் என்பதற்கும் திருக்குரான் என்பதற்கும் சொல் மூல தொடர்புள்ளது. திருக்கூறல், திருக்கூரன், திருக்குரான், திருக்கூரன், திருக்குரான். ஆக உலகின் முதல் சமயமாக சமணம் இருந்ததும் அந்த சமண சமயத்திற்கான வாழ்க்கை நெறிகள் அப்போதே வகுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதாலும் உலக பொதுமறையாக திருக்குறள் அறியப்படுவதும் சமண சமயத்தை தாபித்த முருகனால் அருளப்பட்டதுதான் திருக்கூறல் என்பது உறுதியாகிறது. திருவள்ளுவர் என்பது முருகனும் கிருஷ்ணனும் தான் என்பதற்கு பத்தாவது ஆதாரம் இது. ஏனைய ஆதாரங்களை அடுத்த விடயத்தில் பார்ப்போம்.